அதிக எடை, பெரிய தொப்பை, இதுல எல்லாவித டயட்டையும் ஃபாலோ பண்ணி உடம்பு குறைய மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? வந்துவிட்டது அவுரி பிளஸ் டிடாக்ஸ்.
ஆர்டர் செய்ய 04440115888.
இன்னைக்கு சென்னையில் சைதாப்பேட்டை ஏரியில் நாங்கள் வந்து இங்கே வந்து கெட்டுப்போன இறைச்சிகள் ஆட்டுக்கால்கள் விற்பதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சிது. இது நம்ம வந்து நம்ம எக்மோரில் போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு 1700 கேஜி ஆட்டுக்கறி பிடிச்சிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக அவங்க எங்கெல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு அந்த லிஸ்ட் எங்கிட்ட இருந்தது. அதன் மூலியமாக ஒவ்வொரு இடமா நாங்கள் வந்து சோதனை செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது இந்த இடத்துல வந்து ஆட்டுக்கால் வந்து நம்ம சென்னை முழுக்க வந்து இவங்க சப்ளை பண்ணுறதா இங்கேருந்து தெரிய வந்தது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஆராய்ச்சி இங்கே வந்து நாங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ணும் பொழுது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700 கேஜி இருக்கும் கால்கள். அப்படியே வந்து அந்த ஃப்ரீசர் ஒருக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. அந்த ஃப்ரீசரும் not working இன் கண்டிஷனில் இல்லை, எல்லாம் அழுகி போன மாதிரி இருந்தது. சரி, சந்தேகப்பட்டு தான், சரி ஆட்டுக்கால் தானே, சரி இது நம்ம வந்து பாரம்பரியமாக யூஸ் பண்ணக்கூடியது, இது வந்து கெட்டு போயிருக்குமா இல்லை நல்லா இருக்கா, ஏன்னா வந்து வெளியே வச்சிருந்து காற்றோட்டமாக வச்சிருந்து அது சூரிய வெளிச்சத்தில் பட்டிருந்தனா கூட அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கலாம். அது மூலியமாக நம்ம எவ்வளோ நாள் கூட வச்சுக்கலாம். ஆனால் இங்கே போனால் வந்து ஒரு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கால்கள் வந்து அதுக்குள்ளே போட்டு அடைச்சி அப்படி மோல்டிங் ஆகி அப்படியே கிடந்தது. ஸோ சந்தேகப்பட்டு தான் இந்த கால்களை நாங்கள் எடுத்து நாங்கள் பரிசோதனைக்கு அனுப்பினோம். பரிசோதனையில் பார்த்தோன்னா அதில் ஸ்டெஃபலோகாக்கஸ், ஈகோலை, மோல்டிங், இன்னும் எல்லா க்ரோத்ஸ்லாம் எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு. இது எல்லாமே வந்து கெட்டு போயிருக்குன்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் லாக் பண்ணி இப்போ எல்லாமே நான் வந்து நம்ம சென்னை கார்பரேஷன் அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். ஸோ அந்த சென்னை கார்பரேஷனில் இதை எல்லாமே எடுத்துகிட்டு போய் அது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து யார்டில் போய் டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு
என்ன சார் இது தள்ளுவண்டி கடையில தொடங்கி ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் இப்போ சப்ளை ஆகுதா?
இது எல்லா இடத்துலையுமே இவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க சொன்னாங்க. சின்ன கடையிலேருந்து பெரிய பெரிய ஹோட்டலுக்கும் போயிருக்கு. ஆனால் ஆஃப்டர் அந்த நாங்கள் நம்ம கறிக்கடை கறி பிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த கறிக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது இவங்களோட நடவடிக்கை வந்து பயங்கரமாக எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. யாருமே வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து யாருமே வாங்கலை. வாங்காமல் இருந்ததுனால இவங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே வந்து வியாபாரம் இல்லை. ஏன்னா கெட்டு போன இதில் நம்ம வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ்காரங்க மீடியம் ஹோட்டல்ஸ் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் வந்து நிறுத்திட்டாங்க. ப்ராப்பராக அவங்க வந்து ஜிசிசியில் வெட்டக்கூடிய ஆடுகளை மட்டும்தான், அங்கே விற்கக்கூடிய கால்களை மட்டும்தான் இப்போ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இப்போ வந்து இவங்க இந்த மாதிரி இல்லீகலாக இருக்கக்கூடிய, இல்லீகல்னு சொல்றதை கூட இவங்க இப்போ இது மாதிரி வாங்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா எங்கெல்லாம் வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா டெல்லி, திருச்சி, கீழே கன்னியாகுமரியிலேருந்து எல்லா இடத்துலையுமே இருந்து நமக்கு வந்து இங்கே வந்து ஆட்டுக்கால் வந்து ட்ரெயின் மூலியமாக தான் இவங்க வாங்கி வச்சிருக்காங்க. இவங்க வாங்குறதுக்கு உண்டான எந்த விதமான பில்லும் கிடையாது. யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல, இவங்க யாருக்கு கொடுக்குறாங்கன்னு பில்லு கொடுக்கல. எந்த விதமான பில்லு இல்லாமல் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணுறது வந்து தவறான செயலாக இருக்குது. அதனால இந்த மாதிரி சின்ன ஹோட்டல்லேருந்து பெரிய ஹோட்டல் வரைக்கும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பொருட்களை இப்போ யாரோட கைக்கும் போகாமல் நாங்கள் வந்து கைப்பற்றி இப்போ அழிச்சிடுவோம் இன்னைக்கு.
சார், இது ஆட்டுக்கால் தானா இல்ல வேற ஏதாவது கால் மிக்ஸ் ஆகிருக்குமா சார்?
சார், இது இந்த
வேற ஏதாவது கால்?
இல்லை, இது ஆட்டுக்கால் தான் இருக்குது. ஆட்டுக்கால் தான் நம்ம மேக்ஸிமம் எல்லாமே நான் பார்த்துருக்கோம். இன்னும் நான் எக்ஸாமின் பண்ணுறோம். இப்போ எக்ஸாமின் பண்ணுறப்போ ஏன்னா ஆட்டுக்கால் நமக்கு நல்லாவே தெரியும், அந்த காம்புகள் இருக்கும் நம்ம இருக்கிற மாதிரி. ஆட்டுக்காலுக்கு தான், வேற விதமான எந்த கால்களும் இருக்கிற மாதிரி தெரியல. பட் இது வந்து கெட்டு போயிருக்கிறதுனால இது பண்ணுறோம்.
இந்த இப்ப பறிமுதல் பண்ணதை எவ்வளவு நாள் இருக்கும்? அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன நம்ம அபராதம்
அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் அவங்க வச்சிருக்காங்க. இன்னும் கரெக்டாக நம்ம சொல்ல முடியல, இப்போ தான் பார்த்துருக்குறோம், பிடிச்சிருக்கோம்.
அப்ராக்சிமேட்
அப்ராக்சிமேட்டாக ஒரு மாத கணக்கில் இருக்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக வெயிலில் டெய்லி போட்டு போட்டு நம்ம எடுத்தோம்னா உப்பு கண்டன்னு சொல்லுவோம், கண்டம் போடுற மாதிரி இன்னொரு கால்களை வந்து கட்டி அது அப்படியே வச்சிருந்தா கூட இந்த மாதிரி போல்டிங்க தான். ஆனால் பாதி ஈரப்பதம், பாதி வந்து நீங்கள் ஃப்ரீசர்லாம் பார்த்தீங்க எப்படி உடஞ்சி கிடக்குன்னு. அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கால் மேலெல்லாம் க்ரோத்திங் வர ஆரம்பிச்சிடும், பாக்டீரியல் க்ரோத் வரும். ஏன்னா ஈரமாச்சுன்னா ஈரமாகும், காயும் ஈரமாக்கும். ஃப்ரீசர் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கால்கள்லாம் இன்னும் பதப்படுத்தி வைக்கணும்னா இன்னும் ரொம்ப நாள் பண்ணணும்னா -18 டிகிரியாவது நமக்கு தேவைப்படும். கண்டிப்பாக அந்த ஃப்ரீசர் அந்த மாதிரி இல்லை. நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ ரொம்ப ஒஸ்ட்டு கண்டிஷனில் இருந்தது. அந்த மூடியெல்லாம் கையோடு வருது, உடஞ்சி போய். ஸோ அந்த இந்த இதில் வந்து கண்டிப்பாக இவ்வளவு உணவும் வந்து கெட்டுப்போன ஒரு இதுக்காக இருக்கனால யார் கைக்கும் கொடுக்க முடியாதுங்க.
இது என்ன நம்ம நடவடிக்கை எடுக்கணும்
கெட்டுப்போன கறிதான்ட்டு பொதுமக்கள் எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்?
அதாவது இந்த மாதிரி இந்த கறிகள் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி கால்களில் வந்து வந்து நம்ம வீட்டிலலாம் மாதக்கணக்கில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கோம். அது வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் வைக்கணும், வெயிலில் காய வைக்கணும், எடுத்து வைக்கணும், ப்ராப்பராக இது பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலலாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, உப்பு கண்டன்னு சொல்லுவாங்க. அது போட்டு வச்சோன்னா, ப்ரிசர்வ் போட்டு வச்சோன்னா நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பாதி ஃப்ரீசருக்குள்ளே வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வெளியே எடுத்து இந்த மாதிரி பண்ணும் பொழுது அது மேலே வந்து க்ரோத் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து சேஃபான ஃபுட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இது சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக உடல் ஃபுட் பாய்சனிங் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இறப்புகள் வருதுன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறைய.
சார்? என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்?
இப்போ வந்து இதை எல்லாமே கைப்பற்றுறோம். இது வந்து நம்ம இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் எங்களோட மேலே. அவங்க வந்து ஃபைன் போடுவோம் அவங்க.